உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு உரையாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோடு பேசப்போகின்ற விஷயம் என்னவென்றால், கடந்த சனிக்கிழமை அன்று சிவகங்கை மாவட்டத்திலே காமராஜர் மக்கள் கட்சியினுடைய சார்பாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்தும் அங்கே அமைதியான ஒரு வாழ்க்கையை அந்த சமுதாயத்திலே மக்கள் எல்லாரும் வாழ வேண்டும், அங்கே இருக்கின்ற குறைபாடுகளை எல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்றும், சிவகங்கையினுடைய மையமாக வைத்து அதனுடைய வளர்ச்சி பணிகளை அங்கே மாநில மாவட்ட நிர்வாகம் துரிதப்படுத்த வேண்டும் என்றும், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தென் மாவட்டத்திலே மதுரையை ஒரு இரண்டாவது தலைநகராக மாற்ற வேண்டும் என்றும், அதன் மூலம் எல்லா விஷயங்களுக்கும் தென் மாவட்டத்தில் உள்ள மக்கள் மெட்ராஸுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நீங்கும் என்பதற்கான ஒரு விஷயமாக வைத்தும், அதை போன்று முக்கியமான ஒரு கோரிக்கை என்னவென்றால், Kaveri, Vaikai, Kundaru நதிநீர் இணைப்பு வேண்டியும் இந்த தமிழக அரசையும் மத்திய அரசையும் மத்திய அரசுக்காக நாம் கேட்டுக்கொண்டது, அனைத்து ட்ரெயின்களும் அங்கே சிவகங்கையிலே நின்று செல்ல வேண்டும் என்கின்ற போ போன்ற கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை காமராஜர் மக்கள் கட்சி எடுத்தது. அதிலே கலந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய நமது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழகத்திலே காமராஜர் மக்கள் கட்சி ஐயா தமிழருவி மணியனுடைய சிறிய தலைமையிலே தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளையும் முன்வைத்து அது வளர்ச்சி வேண்டி குறைகளை தீர்க்கக்கூடிய விதத்திலே நாம் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை நிர்வாகத்திடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு காரணத்திற்காக இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் தொடர்ந்து நாம் நடத்தி வருகிறோம். முதலாவதாக திருச்சியிலே மிகப்பெரிய ஒரு போ ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். அங்கேயும் Kaveri, Vaikai, Kundaru நதிநீர் இணைப்பு வேண்டி மாவட்ட தலைவர் சந்தனுடைய தலைமையிலே மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதன் பிறகு மதுரையிலே மாவட்ட தலைவர் அயல்ராஜ் அவர்களுடைய தலைமையிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்கே மதுரையை இரண்டாம் தலைநகராக்க வேண்டும் என்றும், அங்கே வளர்ச்சி பணிகளுக்காக ஒரு மண்டலம் அமைக்க வேண்டும் என்றும், மண்டல குழு அமைக்க வேண்டும், கமிட்டி அமைக்க வேண்டும் என்றும் நாம் வேண்டி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதை போன்று கடந்த மாதத்திலே நாகர்கோயிலிலே அங்கே ஐயா கதிரேசன் அவர்களுடைய தலைமையிலும் ஆகாஷ் அவர்களுடைய தலைமையிலும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் நாகர்கோவில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாம் முன்வைத்தோம். குறிப்பாக அங்கு உள்ள மருத்துவமனையை எல்லாம் மேம்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளையும் நாம் முன்வைத்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். இந்த சனிக்கிழமை சிவகங்கை சீமையிலே சிவகங்கையினுடைய அரண்மனை வாசலிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், சிவகங்கை மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு மிகப்பெரிய அளவிலே உறுதுணையாக இருந்த மக்களை எல்லாம், நம்முடைய நிர்வாகிகளை எல்லாம் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் நான் இங்கே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து நாம் நடத்துகின்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஊன்றுகோலாக இருக்கின்ற நமது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஐயா குமரையா அவர்களுக்கு மிகுந்த அளவிலே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்காக தொடர்ந்து உழைத்து வருகின்ற இந்த வழிகாட்டுக்குழுவினுடைய தலைவர் ஐயா தியாகராஜன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். முக்கியமாக நமது மாநில செயலாளர் ஐயா ரங்கராஜன் அவர்கள் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே ஒரு ஒரு விறுவிறுப்பான ஒரு இளைஞரை போன்று அவர்கள் நம்ம கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் மிகப்பெரிய அளவிலே ஒரு குரலாக அவர் ஒலித்து வருகின்றார். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மாநில அணியினுடைய மகளிர் அணியினுடைய தலைவி மதிப்புக்குரிய வள்ளி ரமேஷ் அவர் அவர்கள் அங்கே யூட்டியிலே இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு இந்த மண்ணின் வளத்திற்காக, இந்த மண்ணின் செழிப்பிற்காக அவர்கள் மிகப்பெரிய ஒரு குரலாக தமிழகம் எங்கும் அவர்கள் வந்து அவர்கள் ஆதரவளித்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதே போன்று நமது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மூத்த தலைவர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே ஒரு ஒரு தூண்டுகோலாக இந்த மக்களிடம் எல்லாம் பேசி, நமது நிர்வாகிகளிடமெல்லாம் பேசி அவர்கள் சிறப்பான முறையிலே இந்த ஆர்ப்பாட்டங்களையும் நிகழ்வுகளையும் நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சிவகங்கை ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் அயர்ராஜ் அவர்கள் அவர்களையும் அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிதனையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மத்திய சென்னையினுடைய தலைவர் ஐயா ரவிச்சந்திரன் அவர்கள் அவர்கள் மெட்ராஸிலே இருந்து அவர்கள் அங்கே வந்தார்கள். வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே சிறப்பான முறையிலே கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று பொறியாளர் அணியினுடைய தலைவர் ஐயா வரதராஜன் அவர்கள் அவர்களும் சிறப்பாக வந்தார்கள். அவர்கள் நன்றாக பேசினார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நேர இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். குறிப்பாக இந்த சிவகங்கை சீமையிலே நடந்த காமராஜர் மக்கள் கட்சியினுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஆணிவேராக இருந்து அவர்கள் நடத்தி காட்டிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருளானந்த், அவருடைய இளைஞரணியினுடைய பாசறை தலைவரும் அலெக்ஸ், அவருடைய மகளிர் அணியினுடைய செயலாளர் ஆனந்தி அவர்கள், தொகுதி செயலாளர் நாகவள்ளி அவர்கள், இது போன்று அனைத்து நிர்வாகிகளுக்கும் சிவகங்கை சீமையிலே நடந்த இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே நான் கூட பேசும்போது சொன்னேன், அந்த சிவகங்கை தெப்பக்குளத்தை தூர்வார வேண்டும் என்று. அதற்கு பிறகு கூட நான் நேற்று கூட நம்முடைய தலைவர் மாவட்ட தலைவரிடம் அதை பற்றி பேசினேன். அருளானந்தம் அவர்கள் அதற்கு உடனடியாக அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த தெப்பக்குளத்தை தூர்வாருவதும் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஒரு தலையாய ஒரு கடமையாக இருப்பதாக நான் நினைக்கின்றேன். அவர்கள் அதற்கான மாவட்ட தலைவரையும் அங்கே உள்ள அந்த சிவகங்கையினுடைய சேர்மன், அவருடைய அந்த கார்பரேஷன் சேர்மன் அவர்களையும் அவர்கள் சந்தித்து இதற்கான நடவடிக்கை எடுக்க அவர்கள் முயல்வேன், முயற்சிக்கிறேன் என்று அவர்கள் உறுதி கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் செய்வார்கள். வருகின்ற நாட்களிலே கண்டிப்பாக அந்த அரண்மனை குளம் கண்டிப்பாக தூர்வாரப்படும். அதற்கு காமராஜர் மக்கள் கட்சி ஒரு தூண்டுகோலாக இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இந்த சிவகங்கை ஆர்ப்பாட்டத்திலே நம்மளோடு கலந்து கொண்ட விருதுநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் கோபி அவர்களுக்கும், புதுச்சேரி மாவட்டத்தினுடைய காந்தியவாதி ஐயா பழ கருப்பையா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். முக்கியமாக கோயம்புத்தூரிலிருந்து நிறைய மக்கள் வந்திருந்தார்கள். சிங்காநல்லூர் தொகுதியினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி தமிழ்நாட்டிலே காமராஜர் மக்கள் கட்சி தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த வண்ணம் இருக்கிறது. ஐயா தமிழருவி மணியனுடைய சீரான தலைமையிலே நாம் தொடர்ந்து உழைப்போம். நாம் குறைந்த எண்ணிக்கையிலே இருந்தாலும் நாம் மிக மிகச்சிறந்த மக்கள், நாம் வலிமை உள்ளவர்கள், நம்மால் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆதலால் நமது இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நாம் நடத்துவோம். இந்த தமிழகம் அடுத்த லெவலுக்கு செல்வதற்கு மதுவில்லாத ஒரு மாநிலம், ஊழலற்ற ஒரு நிர்வாகம் என்கிற கோஷத்திலே நாம் முன்வைத்து காமராஜர் மக்கள் கட்சி தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. அந்த பணியை நாம் முன்னெடுப்போம். ஐயா தமிழருவி மணியனுடைய கரத்தை வலுப்படுத்தி ஒரு நல்ல அரசியலை தமிழகத்திலே நாம் முன்னெடுப்போம். அதை வெற்றி பெறச் செய்வோம். நல்ல தலைமையை தமிழகத்திலே உருவாக்குவோம். அதற்கான முயற்சிகளில் நாம் தொடர்ந்து ஈடுபடுவோம். அதற்காக உழைப்போம் என்று சொல்லி நன்றி சொல் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.